இது வந்து சிங்க்.
Thank you, Ma. இப்படி இல்லை, இப்படி. சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னொரு டே இன் my life vlogல சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வளமையான வீடியோ மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் மார்னிங் ரூட்டின் எவ்வளோ பிஸியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதனால் முதல் நாள் நைட்டே அடுத்த நாள் காலை சாப்பாடில் இருந்து இரவு சாப்பாடு வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிவிடுவேன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வெட்டி வைக்கிறது, மரக்கறி வெட்டி வைக்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வைக்கிறதுனால நமக்கு அடுத்த நாள் வேலை செய்யும் போது டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக செய்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் நவம்பர் ஃபஸ்ட், அதாவது யூஏட ஃப்ளக் டே அன்னைக்கு தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். பட் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. வின்டர் இன்னுமே ஸ்டார்ட் ஆகலை, ஆனால் முன்னே இருந்த சூடு கொஞ்சமாக குறைஞ்சிருக்குது. சின்னவங்கட பஸ் வீட்டுக்கிட்ட ஆறு மணிக்கு தான் வரும். நிறைய vlogல உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் அந்த ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா லேசான இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஆறு இருபது போல தான் சன்ரைஸ். ஃப்ரைடேயில் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறதுனால ஃப்ரைடே மட்டும் ஹஸ்பண்ட் தான் பிள்ளைகளை ஸ்கூல் பஸ்ஸு கூட்டிகிட்டு போவாங்க. வழமையாக மண்டே டு தேர்ஸ்டே பிள்ளைகளை அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வாக்கிங் போயிடுவேன். ஃப்ரைடேயில் மட்டும் கொஞ்சம் லேட்டாகி போவேன். அண்ட் அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே இருட்டாக இருக்கிறதுனால ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு போனாலே ஒரு ஒன் ஹவர் தாராளமாக நடந்துட்டு வாரத்துக்கு டைம் சரியாக இருக்கும். நான் நிறைய vlogல சொல்லியிருக்கிறேன், ஏர்லி மார்னிங்கில் டீ குடிக்கவே மாட்டேன். வாக்கிங் ஒர்க் அவுட் எல்லாம் முடிஞ்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு ஒரு கப் டீ குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பழக்கம் உங்கள்கிட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு எயிட் தேர்ட்டி போல் தான் கிச்சனுக்கே வருவேன். பொதுவாக ஃப்ரைடேயில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட வீட்லேயுமே லஞ்ச் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். ஒன்று பிரியாணி இல்லாட்டி கீ ரைஸ் மெனு தடல் புடலாக செய்வோம் இல்லையா? ஸோ அதுக்காக பிரேக்ஃபாஸ்ட் எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக ஹெவியாக சாப்பிட மாட்டாங்க ஹஸ்பண்ட். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவல் செஞ்சுருந்தேன். அவளுக்கு நிறைய பேர் இது மாதிரி தேங்காய் பூ சீனி போட்டு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, அப்படி இல்லாட்டி ஏதாவது நட்ஸோடு சாப்பிடுவாங்க. ஸோ நாங்கள் வளமையாக ட்ரெடிஷ்னலாக ஸ்ரீலங்காவில் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் பூ சீனி போட்டு சாப்பிடுவோம். சில நேரத்தில் சர்க்கரை இருந்தால் அதுவும் சேர்த்து சாப்பிட்டுக்குவோம். ஸோ இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நானுமே என்னுடைய டீயை வந்து ஹீட் பண்ணி குடிப்பேன். அண்ட் அதுலேயே முக்கியமாக ஃப்ரைடேயில் ஹஸ்பண்டோட பேசிக்கொண்டு டீ குடிக்கிறது இன்னுமே ஒரு சந்தோஷம் தரும். டயட் ஒர்க் அவுட் எல்லாமே பண்ணி நம்ம எப்படியாவது வெயிட்டை குறைச்சிடலாம். பட் இந்த வெயிட் லாஸ் ஜேர்னிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் நம்ம குறைச்ச வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் இல்லையா? உங்களில் நிறைய பேருக்கு அதில் கஷ்டம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சாப்பிட்றதா இருந்தாலும் அதோட குவான்டிட்டியை வந்து நல்லாவே குறைச்சிருக்கிறேன். ஈவன் டீ குடிக்கிறதா இருந்தால் கூட முன்னெல்லாம் சீனி சேர்த்துக்க மாட்டேன். இப்போ கொஞ்சமாக சீனி சேர்த்தாலும் ஹாஃப் கப் டீ தான் நான் குடிச்சிக்கிறேன். அதே மாதிரி லஞ்சாக இருக்கட்டும் டின்னராக இருக்கட்டும் மூணு நேரம் சாப்பிட்றேன். பட் மூணு நேரம் சாப்பிட்ற சாப்பாடையும் அளவாக சாப்பிட்றேன். நம்ம எப்போவுமே எது செய்தாலும் அளவாக செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது இல்லையா? அண்டு நிறைய பேர் எப்படி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் ஸ்பெஷல் வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும் நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். வழமையாக மண்டே டு தேர்ஸ்டே லஞ்ச் வேலை எல்லாமே ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கெல்லாம் முடிச்சிருவேன். பட் ஃப்ரைடேயில் மட்டும் ஹஸ்பண்ட் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அதுக்காக வேண்டி கொஞ்சம் டிலே ஆகி தான் லஞ்ச் வேலையும் பார்ப்பேன். அதுலேயும் ஃப்ரைடே அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அந்தளவுக்கு வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே ரொம்ப பிஸியாகவும் இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் லுகருக்கு பாங்கு சொல்கிறதுக்கு முதல் எல்லா சமையல் வேலையும் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கிச்சனுக்கு கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துடுவேன். ஈவன் நான் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே அப்படித்தான் இல்லையா? இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஃப்ரைடே லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறீங்க. அதிலே முக்கியமாக நம்ம வளமையாக சமைக்கிற கறிகளை எப்படி இன்னுமே டேஸ்ட்டாக சமைக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தான் இந்த வீடியோ சொல்லித்தர போகிறேன். அதில் முதலாவதாக பருப்பு கறி. பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் போல் மிளகாய் தூள், அது கூடவே லேசாக மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. மல்லித்தூள் ஆப்ஷனல் தான். பருப்பு நல்லா வேகும் வரைக்கும் அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி என்னென்ன கறிகளெல்லாம் செய்ய போகிறோமோ அதுக்குரிய ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே நம்ம கறியை செய்யும் போது தடபடல்னு சும்மா சமைக்கிறத விட பிளான் பண்ணி சமைச்சோம் அப்படின்னா குயிக்காகவும் சமைச்சு முடியலாம். அதே மாதிரி டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாகவும் சமைக்கலாம். எங்களோட வீட்டில் மோஸ்ட்லி ரைஸ் அண்ட் கறி சமைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை சமைச்சிக்குவோம். ஏன்னா சின்னவங்களுக்கும் அது ரொம்ப ஞாபக சக்திக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி டயட் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்காக இருக்கட்டும், அதுக்கும் வந்து கீரை வந்து பெரிய ஒரு பங்களிப்பு கொடுக்கும். கீரை நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போதில்ல, நமக்கு நன்மைகள் தான் அதிகமாக கிடைக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி உங்களோட ரைஸ் அண்ட் கறி மெனுவில் கண்டிப்பாக கீரை ஏதாவது சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ எப்போவுமே நான் கீரை வந்து க்ளீன் பண்ணி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு சின்ன பவுலில் போட்டு கொஞ்சம் உப்பு கல்லும் போட்டு சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சுக்குவேன். இது மாதிரி வைக்கிறதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா இல்லாட்டி கிருமிகள் இருந்தால் இந்த உப்பு போட்டு வைக்கிறதுனால அது செத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நானுமே ஒரு ஆர்டிக்கலில் வாசிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன கறியெல்லாம் செய்ய போகிறோமோ அந்த கறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வெட்டி ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா சமைக்கிறது மட்டும்தான் பாக்கி, நமக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு போஞ்சி கறி ரெசிபியும் பார்க்க போகிறீங்க. நிறைய பேர் vlogல இந்த போஞ்சி கறியை எப்படி அதோட கலர் மாறாமல் சமைக்கிறீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ ஒரு வித்தியாசமான போஞ்சி கறி எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்காக வேண்டி போஞ்சி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஒரு இன்ச் அப்படி இல்லாட்டி முக்கால் இன்ச் வர்ற அளவுக்கு வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி செமன்டினை ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்டியாக எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு எப்படி ஒரு அவியல் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்காக வேண்டி செமன்டின் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ்லையும் முள் இருக்கும் இல்லையா, அந்த முள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுடுங்க. முடிஞ்சால் இது மாதிரி பாதி பாதியாக எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் தாராளமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கொள்ளுங்க. நம்ம எடுத்திருக்கிற டின் ஃபிஷ் எல்லாத்தையுமே லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் டின் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற நேரம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வைக்க இல்லை அப்படின்னா கிச்சன் ஃபுல்லாகவே இந்த ஃபிஷ் தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பெரிய சத்தத்தோடு வெடிக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இது மாதிரி பொரிச்ச அனுபவங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் மூடியால் மூடி லேசாக பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்சிருக்கிற போஞ்சியை எப்படி குக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு வெங்காயத்தை இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இதோட அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதே மாதிரி கொஞ்சம் போல் நச்சீரகத்தூள் அண்ட் மிளகுத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மசாலா தூள் எல்லாமே நீங்கள் சேர்க்குற போஞ்சிட அளவை பொறுத்து கூட்டலாம் குறையலாம். லேசாக வெங்காயம் வதங்கிட்டு வரும்போது வெட்டியிருக்கிற எல்லா போஞ்சியுமே சேர்த்து கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் முக்கியமாக நீங்கள் செய்கிற போஞ்சிட கலர் மாறாமல் இருக்கணும் அப்படின்னா மூடி போட்டு மூடி விட்டுடாதீங்க. ஸோ அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் போஞ்சி வேகும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
பருப்பு கறி சமைக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், பருப்பு வேகிறதுக்காக வச்சிருந்த தண்ணி எல்லாமே வத்தினத்துக்கு அப்புறமா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் இருக்கிற நேரத்தில் நல்லா இது மாதிரி கரண்டி போட்டு கடைஞ்சி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கட்டியான தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. எப்போவுமே நம்ம ரைஸுக்கு பருப்பு கறி செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி தன்மை இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இடைப்பட்ட பதத்தில் பருப்பு கறி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு விஷயம்னா, நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா பருப்பு கறியை அதிகமாக கொதிக்க விட்டுடாமல் லேசாக சூடு வரும்போதே ஃப்ளேமை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஃபைனலாக பருப்பு கறி எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வீக் டேஸில் சமைக்கிறதுக்காக வேண்டி அஞ்சு கீரை கட்டு வாங்குவேன். அதில் முக்கியமாக தண்டங்கீரை, குப்பை மேனி, முருங்கைக்கீரை இப்படின்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வாங்கிக்குவேன். இது ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால கடைசியாக மிஞ்சின கீரை கட்டு, அதனால தான் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. தண்டங்கீரை பொதுவாக ஸ்ரீலங்காலேயும் இருக்குது. முக்கியமாக ஈஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே இதுக்கு குப்பைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கொழும்பு தெஹிவல மார்க்கெட்லேயுமே இந்த கீரை நான் பார்த்துருக்கிறேன். அண்ட் இதை வந்து நம்ம பாலுக்கும் சமைக்கலாம், அதே மாதிரி தேங்காய் பூ போட்டு சுண்டவும் மேலும். இன்றைக்கு வந்து நான் செய்ய போகிறது தேங்காய் பூ போட்டு எப்படி சுண்டலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்காக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம பொரிக்க வச்சிருந்த டின் ஃபிஷ் லேசாக பொரிஞ்சிட்டு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சே நீங்கள் திறந்தீங்க அப்படின்னா உங்களோட கைகளில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பெரட்டி போட்டுக்கொள்ளுங்க. Extra one tablespoon oil சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ஆயிலில் வந்து லேசாக சூடு வரும்போதே கொஞ்சம் போல் கடுகு, அதே மாதிரி கொஞ்சம் போல் நச்சீரகம், இது எல்லாத்தையுமே சேர்த்து கருவேப்பிலை, அதே மாதிரி ரம்பை இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவியல் செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்காக வேண்டி நல்ல பெரிய வெங்காயம் ரெண்டை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நல்ல புளி உள்ள தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி பழமாக இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இதுவே சின்ன தக்காளி பழமாக இருந்தால் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக இந்த கறியோட டேஸ்ட்டை நமக்கு அதிகமாக்கி கொடுக்கறது இந்த தக்காளி பழத்துலேருந்து வர்ற புளி தான். ஸோ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு லேசாக கிளறி விட்டுடுங்க. ரொம்ப அதிகமாக கிளறினீங்க அப்படின்னா மீன் எல்லாமே உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா அவியல் நம்ம செய்யும் போது துண்டு துண்டாக கிடைக்காது. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முன்ன செஞ்ச மாதிரியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா நம்ம சேர்த்திருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்து அழகாக நமக்கு கிடைக்கும். நம்ம எண்ணெயில் போஞ்சியை வதங்க விட்டுருந்தோம் இல்லையா, ஸோ இது மாதிரி வதங்க போடும்போது ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா லேசாக ஸ்பூனால் இது மாதிரி கிளறி விட்டிங்க அப்படின்னா அடிப்பிடிக்காது. சில போஞ்சி வந்து வேகிறதுக்கு அதிகமான நேரம் எடுக்கும். அப்படி உங்களுக்கு வேகிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
அடுத்ததாக கீரை செய்கிறதுக்காக சட்டியில் கீரை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் போல் வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க, இல்லாட்டி தண்ணி அதிகமாக விட்டுடும். ஸோ இது மாதிரி கீரையோட தண்ணி எல்லாமே வத்தினத்துக்கு அப்புறமா லேசாக ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் போல் ஆயில் போட்டு அதையுமே லேசாக இது மாதிரி வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய்ப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளைகள் கீரை கறி சாப்பிட மாட்டாங்க, கீரை சுண்டல் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா கீரையில் லேசான கசப்பு தன்மை இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் அதிகமாக தேங்காய்ப்பூ சேர்த்து இது மாதிரி கீரை சுண்டுனீங்க அப்படின்னா சின்னவங்க கூட கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் போட ஈரலிப்பு தன்மை லேசாக குறைஞ்சிட்டு வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டீங்கன்னாலே போதும், கீரை சுண்டல் ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஏன்னா கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே ஈஸியாக வந்துடும். அவ்வளவுதான். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது மாதிரி கீரை சுண்டல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. செமன் அவியலுக்கு சேர்த்திருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா லேசாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் அண்ட் அதே மாதிரி மிளகாய் தூளும் கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மிளகாய் தூள் கட்டர் தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம சேர்த்துருந்த செமன் ஃபிஷ் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருக்கும் இல்லையா, அதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி கிளறும் போது உடையவே உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நல்லாவே ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்திருந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகா ஒரு மூணு நாளை பாதியாக வெட்டி போட்டுக்கொள்ளுங்க. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து மறக்காமல் ஒரு பாதி தேசிக்காய் சாறும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த தேசிக்காய் சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த செமன் அவியலோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். ஃபைனலாக இது மாதிரி கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்க்கறதுனால அதோட கலர் மாறாமல் இந்த கறியில் சே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணுக்கு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் எப்போ சொல்கிற மாதிரி தான், எந்த ஒரு சாப்பாடும் கண்ணுக்கு முதலாவது அழகாக தெரியும் போது தான் பசி உணர்வுகள் அள்ளி அடித்து வீசும் இல்லையா. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி போஞ்சி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இந்த வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு வெந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக ரெண்டு இல்லாட்டி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் சேர்த்து இது மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அன்றைக்கு நான் செஞ்சிருந்த கறிகளில் பருப்பு கறி சமைச்சதுனால இந்த போஞ்சி கறிக்கு அதிகமாக கிரேவி வைக்கல. இதுவே நீங்கள் போஞ்சி கறி மட்டும் தனியாக செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தேவையான அளவுக்கு கிரேவியும் சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அதுவுமே லேசாக சூடாகிட்டு வரும்போது இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டிங்க அப்படின்னா போஞ்சி கறியும் ரெடி. பருப்பு கறி தாளிக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகினதும் கடுகு சேர்த்துக்கொள்ளுங்க. கடுகு பொரியும் போது வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்து அதையுமே நல்லா பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், அது கூடவே கட்டர்த்தூள். மிளகாய்த்தூள் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் பருப்பு கலரோட கறி வந்து இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அது கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்ப இது எல்லாத்தையுமே சேர்த்து கருகி போகாத அளவுக்கு லேசாக இது மாதிரி நல்லாவே பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறமா நம்ம செஞ்சிருக்கிற பருப்பு கறியோட இந்த தாளிப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஒயிட் ரைஸுக்கு ஏற்ற மாதிரியான அட்டகாசமான பருப்பு கறி ஈஸியாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் நாலு வகையான கறியோட ரெசிபி பார்த்தீங்க இல்லையா? இந்த நாளையுமே நான் ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவரில் ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிருந்தேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, நான் ஏர்லியாக கிச்சனுக்கு வந்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல் சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சதாக இருக்கட்டும், இது எல்லாமே எனக்கு டென்ஷன் ஆகாமல் ஈஸியாக சமைச்சு முடிக்கிறதுக்கு உதவியாக இருந்தது. அதே மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு வேலை இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம பிஸியாக இருப்போம். பட் அந்த நாளுக்குரிய வேலையில் எந்த வேலை நமக்கு ப்ரியோரிட்டி அதிகமாக இருக்குதோ, எது நம்ம கட்டாயமாக செய்ய வேண்டிய வேலையாக இருக்குதோ அந்த வேலையை நாம் தெரிவு செஞ்சு சரியான நேரத்தில் ஏர்லியாகவே இது மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா பெருமூச்சோட பெரிய சந்தோஷமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு பிஸியான ஷெட்யூல் நாளில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாகவுமே இருக்கும். ஃப்ரைடேல மட்டும் சின்னவங்க ரெண்டு பேரும் டுவெல் தேர்ட்டி ஆகும்போதே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதிலே முக்கியமாக சின்னவர் ஆயாத் ஸ்கூல் விட்டு வர பஸ்ஸில் தூங்கிட்டே தான் வருவார். சில நேரங்களில் பஸ்ஸில் நாங்கள் எழுப்பினாலும் எழும்ப மாட்டார். அந்த மாதிரி நேரங்கள் நிறையவே நடந்திருக்குது. ஸோ தூக்கிட்டு வீடு வரைக்கும் போயிருக்கிறேன். ஏன்னா ஏர்லியாக அவங்க எழும்பி போகிறதுனால இது மாதிரி தூக்கத்தை அவங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
Pizza. Some you need summer sometimes, sometimes, sometimes wait. I don't make I hey, hey, look! Mom! அங்க போற அண்ணி இல்ல பின்னு இல்ல இல்ல சட்டி ரொம்ப பொடி அல்ல பின் நாங்க இல்ல பின்ல பிள்ளைங்க வெட்டுது.
இது வந்து சிங்க்.
Thank you, அம்மா.
ஸோ ஜும்மா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒயிட் ரைஸோட அட்டகாசமான செமன் அவியல். நீங்கள் இதுக்கு என்ன மாதிரி பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கொமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பூஞ்சி பெரட்டல் அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா தண்டங்கீரை சுண்டல். நீங்கள் இதே மெத்தடில் உங்களுக்கு விருப்பமான எல்லா கீரையுமே செஞ்சுக்கலாம். முக்கியமாக பொன்னங்கனியையும் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே பருப்பு கறி. பருப்பு கறி நல்லாவே பாலோட செட்டாகி இது மாதிரி திக்னஸாக தான் இருக்கும். ஸோ நல்லபடியாக லஞ்ச் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே தூங்கிட்டோம். ஸோ மகரிபுக்கு அப்புறமா அஜ்மனுக்கு போயிருந்தோம்.
அஜ்மானில் ஒரு ஷாப்பில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ சின்னவங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ட்ரெஸ் வாங்குறதுக்காக தான் போயிருந்தேன். போய் பார்த்தா நிறையவே ஆஃபர்ஸ் இருந்தது. ட்ரெஸ்ஸுக்காக இருக்கட்டும், மேக்கப் ஐட்டம்ஸுக்கு நிறைய எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லாங் மெக்ஸி டைப்பில் நிறைய ஃப்ராக்ஸ் போட்டிருந்தாங்க. அதுலேயுமே முக்கால்வாசி ஷார்ட் ஸ்லீவ் அப்படிங்கிறதுனால எடுக்க இல்லாமல் இருந்தது. அண்ட் இந்த மஸ்டர்ட் எல்லோ வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்ததுனால இந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை மட்டும் நான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி ஷாப்பிங் பண்ணின வீடியோ நிறையவே இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் இந்த vlog பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிட்டுது. ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து வீடியோ செட் பண்ணினேன் அப்படின்னா உங்களுக்குமே போர் அடிச்சிடும். அதுக்கப்புறமா Zahra's Day சேனலில் vlog பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட்டு இருந்தேன். கடைசியாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் மாமா மாமியோட வந்து சாப்பிட்டு இருந்தேன். அவங்களோட நினைவாகவே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் போயிருந்தேன். ஸோ நாங்கள் சாப்பிட தொடங்கினதுல இருந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் மாமி மாமாட கதையை தான் பேசிகிட்டே இருந்தோம். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா ரெசிபீஸையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.